Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்க்க போகிறது எல்லாமே ஒரு சூப்பரான கொலுப்படி ஸ்டெப்ஸ் தான். இந்த கொலுப்படி ஸ்டெப்ஸில் மட்டுமே நிறைய கலெக்ஷன்ஸ் திரும்பவும் கொண்டாந்துருக்கோம். ஃபோல்டபுள், நான் ஃபோல்டபுள்னு சொல்லிட்டு. ஸோ ஃபோல்ட் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே ஃபோல்டபுள் 5 இன்ச், அதாவது 5 steps, 3 steps, 2 steps. So 2 steps கூட ஃபோல்டபுளில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் 7 ஸ்டெப்ஸு, 9 ஸ்டெப்ஸு. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே பிரம்மாண்டமாக நிறைய கொலுப்படி எல்லாம் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோடவே ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டெப்ஸு. இந்த 2 ஸ்டெப்ஸு எப்படி பாருங்களேன், அப்படியே விழுந்துருது, என்னன்னே தெரியல. என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்டெப்பு. ஸோ என்ன விழுதேன்னு பார்க்காதீங்க, ஒரு சூப்பரான ஃபோல்டபுளில் தான் கொண்டாந்துருக்கேன். ஸோ ஃபோல்டபுளில் 2 ஸ்டெப்ஸு, அதை தான் நான் காமிக்க போகிறேன். எப்படி ஓப்பன் பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்படி ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிட்டா இப்படி வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த 2 ஸ்டெப்ஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய விட்த், அதாவது இதோடைய அகலம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம், ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு. ஸோ டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சஸ் வருது. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ். நல்லா ஒரு தாராளமாக ஒரு பெரிய விளக்கு சாமி சிலையே வைக்கலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபோல்டபுள். ஸோ இந்த ஃபோல்டபுள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டெப்ஸ் மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன்று. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் தான். பைன்வுட்டில் பண்ண ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ இந்த லோட்டஸ் வச்சு பார்த்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ 3.5 இன்ச்சில் ஸோ அழகாக ஒரு 3 சிலைக்கிட்டே வைக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்ஸில் ஃபோல்டபுள். ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸில் ஃபோல்டபுள் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட்டு இந்த அகலம் பார்த்தீங்கன்னா வந்து 12 இன்ச்சஸ்ஸு. அப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச் கிட்ட வரும். ஓகேங்களா? ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான். இதில் யூஸ் பண்ணியிருக்க மரம் பார்த்தீங்கன்னா பைன்வுட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதை வந்து இது வந்து இதுவுமே ஃபோல்டபுள் தான். இதை எப்படி க்ளோஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ இப்போ வந்து இதில் பாருங்கள். ஸோ இப்படி இருக்குங்களா? ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி திருப்பிடலாம், அவ்வளோதான். ஸோ ஃபோல்ட் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம் பூஜை முடிஞ்ச உடனே. ஸோ ஈஸியாக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். ஸோ ஃபோல்டபுள் இது. ஸோ இதோடைய ப்ரைஸ் 1000 ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு 5 ஸ்டெப் வந்து ஃபோல்டபுள்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 இன்ச்சஸ்ஸு. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் அகலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 12 இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சஸ்ஸு. ஓகேவா? இது ஃபோல்டபுள் பைன்வுட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1600 ரூபாய் தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டபுள். இது எப்படி ஃபோல்ட் பண்ணி காட்டுறதும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் இது இப்படி லாக், அவ்வளோதான். ஸோ ஃபினிஷாக. ஸோ இவ்வளோ தான் ஃபோல்டபுளே உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு பூஜை முடிஞ்சோடனே அழகாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் வேணும், 5 7 ஸ்டெப்ஸு 9 ஸ்டெப்ஸ்னாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் மூணுத்தையுமே வந்து ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி நான் விரித்து ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபோல்டபுள் ஃபஸ்ட்டு 2 ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்படி ஜஸ்ட் இவ்வளோ தான். திருப்பி இப்படி க்ளோஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சிடலாம். திருப்பியும் இப்படி வைக்கும்போது இப்படி வச்சு ஜஸ்ட் இப்படி திருப்பிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ 2 ஸ்டெப்ஸ் முடிஞ்சது. அடுத்து நம்ம 3 ஸ்டெப்ஸ் பார்க்கலாம். இதோடைய ப்ரைஸ் எடுத்தீங்க அப்படின்னா 700 ருபீஸ். நெக்ஸ்ட்டு 3 ஸ்டெப்ஸ் இதை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு அவ்வளோதான். ஸோ இதை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி ஸோ இப்படி நம்ம திருப்பிக்கலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 1000 ருபீஸு, 12 இன்ச்சஸ் தான் இதுவுமே. பார்க்குறது இன்னுமே ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஸ்டெப்ஸ் தான். ஒரு 18 இன்ச்சஸ் டோட்டல் ஹைட் 18 இன்ச்சஸில் 9 ஸ்டெப் ஒரு கஸ்டமர் கஸ்டமைசேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க. ஸோ பைன்வுட்டில் ரொம்ப ஒரு குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸு. ஸோ இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ். அந்த விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ் தான். பட் அவங்க மினியேச்சருக்காக கேட்டிருந்தாங்க 9 ஸ்டெப்பில். ஸோ இதோடைய இது பார்த்தீங்கன்னா இப்போ வெயிட்டு மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 கிலோஸ், 2.5 கேஜிலேருந்து 3 கேஜி வரையும் இருக்கும். ஸோ ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கு இல்லையா? வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான 7 ஸ்டெப்பில் க்ளோஸ் பண்ணி இருக்கிற ஒரு ஸ்டெப்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? இதோடைய டோட்டல் ஹைட் பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சஸ். அண்ட் then இந்த விட்த்து, அதாவது இந்த அகலம், இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ்ஸு. ஸோ விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுவும் இதுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 ஸ்டெப்ஸு வித் க்ளோஸ்டோட வரதுனால இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் ஆட் ஆகும். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு பிரம்மாண்டமான 9 ஸ்டெப்ஸு. பட் ஆனால் இது க்ளோஸ்டு கிடையாது, ஓப்பனில் தான் இருக்குது. பட் டோட்டல் ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸ் வருது. டோட்டல் ஹைட் இங்கேருந்து 18 இன்ச்சஸ் கிட்ட கவர் ஆகுது. அந்த விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சஸ். இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சஸ். ஸோ இதோடைய விலை பார்த்தீங்கன்னா இதுவுமே 2000 ருபீஸ் தான். ஏன்னா இது க்ளோஸ் பண்ணலை, ஸோ ஓப்பனில் தான் இருக்குது. 9 ஸ்டெப் ஆனால் ஸோ அதனால் இதோடைய விலை வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சிம்மாசனம் தான். இந்த சிம்மாசனம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பூஜா ஸ்டாண்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கஸ்டமர் வந்து 10 இன்ச்சில் கேட்டிருந்தாங்க. ஸோ 10 இன்ச்சில் ஒரு சூப்பரான சிம்மாசனம் பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியாச்சு. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? அவங்க வித் ஒயிட் லோட்டஸோட இது பண்ணி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இதோடைய ப்ரைஸ், அதாவது இந்த சிம்மாசனத்துடைய விலை பார்த்தீங்கன்னா 600 ரூபாய். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த லோட்டஸ் விலை உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஆஃபரில் போட்டிருக்கோம் 450 ருபீஸ்ன்றவங்க. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய வுட்டு பார்த்தீங்கன்னா பைன் வுட்டு 10 இன்ச்சஸ்.
ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சர்க்கிள் மனை. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங்குன்னு சொல்லலாம் இந்த சர்க்கிள் மனை. இந்த சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் இந்த சர்க்கிள் கொலு ஸ்டாண்டு. ஸோ அவ்வளோ நல்லா போகுது, நல்ல ரெஸ்பான்ஸுமே இருக்குது. இதுடைய பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1200. இல்லை எனக்கு ஒரு பீஸ் மட்டும் போதும் அப்படின்னா 600 ருபீஸுக்கே கூட எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே ஒரு குவாலிட்டியான பைன்வுட்டில் ரெடி பண்ண ஒரு சர்க்கிள் கொலு மனை தான் இது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறையா லோட்டஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். ஸோ லோட்டஸ் கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னென்ன கலர்ஸுன்றதை நீங்களே பார்ப்பீங்க. எல்லோ கலர் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம், full yellow, full pink, full white, அதுக்கப்புறம் பிங்க் வித் க்ரீனு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா full pink, full white, full yellow மூணுமே 450 ரூபா தான். அதாவது ஈச் 450. ஓகேவா? ஒரே கலர் எடுக்கிறீங்க அப்படின்றதுனால 450. இதே டபுள் கலர் மிக்ஸ் ஆகி பிங்க் வித் க்ரீன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஈச் வந்து 500 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது ஃபெஸ்டிவல் ஆஃபரில் மட்டும்தான் இந்த ப்ரைஸு. நார்மல் டேஸ் எல்லாம் கண்டிப்பாக ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ட்ரையாங்கிள் மாடம். இப்போ ட்ரையாங்கிள் மாடம் வந்து 3 கலர் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டி. ரெட்டு, எல்லோ, ப்ரௌனு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 3 கலர் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். உள்ளே என்ன சாமி வேணுமோ அதை நம்ம கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து காஃபி, இது வந்து பார்த்தீங்கன்னா MDF wood தான் யூஸ் பண்ணியிருக்கிறது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான க்ளோஸ்டு தியா ஸ்டாண்டு, க்ளோஸ்டு மாடம்னு சொல்லலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து பிளைன் வுட்டாகவே நிறைய பேர் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கிறாங்க. பைன் வுட் இது எங்ககிட்ட இருக்கிறதுனால. ஸோ அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பேர் 600, ஈச் 350 ருபீஸ். இல்லை இந்த மாதிரி சாமி வச்சு கொடுக்கணும் அப்படின்னா அது கஸ்டமைசேஷனுமே எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான ப்ரைஸும் தனியாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு சூப்பரான ஆஃபர், இந்த லோட்டஸ், அந்த வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இந்த தாமரைப்பூ வச்சிருந்த லோட்டஸு. ஸோ இந்த லோட்டஸு ஸ்டாண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 600 ருபீஸ் சேல் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஃபெஸ்டிவல் சீசனுக்காக மட்டுமே வந்து இப்போ வந்து 500 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய பின்னாடி இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தான் இருக்கும். ஸோ சூப்பராக இருக்குல்ல? அதை பைன்வுட்டில் ரெடி பண்ண ஒரு சூப்பரான வெத்தலை ஸ்டாண்ட் தீபம் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்துட்டு 500க்கே கொடுக்குறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு வந்து இந்த பீகாக் மனை ரொம்ப சூப்பராக போகும்ல. இந்த பீகாக் மனையுடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். பிச்வாய் டிசைன் போட்டு ரொம்ப கிராண்டாக 4 பக்கமும் பீகாக் டிசைன் கொடுத்து அண்ட் மேலே வந்து காமதேனு, அதாவது வந்து இந்த பிச்வாய் மாடலில் கொடுத்துருக்காங்க ரொம்ப சூப்பராக. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ரூபாய். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குபேர எந்திரம். இந்த குபேர எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன்று. ஏன்னா இந்த ஒரே பீடத்தில் வந்து மூணுமே வந்துடும். இருதய கமலம், குபேர எந்திரம் நம்பர்ஸு, அதுக்கப்புறம் ஐஸ்வர்ய கோலம். ஸோ மூணுமே ஒரே இதில் வந்ததுனால இது ஒன்றே ஒன்று பர்ச்சேஸ் பண்ணால் கூட போதும். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காக போய்கிட்டு இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா இது குபேர யந்திரம் தான். இந்த குபேர யந்திரத்தில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 ருபீஸ் காயின் வச்சு நம்ம வழிபடுற மாதிரி ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இதுதான் கொண்டாந்துருக்கோம். இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ல் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ 8க்கு 8ல் ஒரு பெரிய குபேர யந்திரன் மனை. இந்த மனையில் நம்ம காசு வச்சு பூஜை பண்ணலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான ஃபீட்பேக்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய். ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்ரீகோலம் தான். ஸோ இந்த ஸ்ரீகோலமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் தான். ரொம்ப ஒரு அந்த ஷேப்புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது தான் இதில் ஹைலைட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ் தான் இதுவுமே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கெல்லாம் ஒரு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோடைய இது வந்து பார்த்தீங்கன்னா 350 ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார். ஸோ ஸ்டாரில் வந்து பெருசு வச்சுட்டு இருந்தோம். பட் பெருசு வந்து இப்போ ஸ்டாக் இல்லாத காரணத்தால் சின்னது மட்டுமே காமிக்கிறோம். ஸோ சின்னது வந்து பார்த்தீங்கன்னா 150 ருபீஸ். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதே நிறைய ரிட்டன் கிஃப்ட்டும் போய்கிட்டு இருக்கு. ஸோ ரிட்டன் கிஃப்ட் வேணும்னாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye bye.